காலை
மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டி ASR.ராதாக்கிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வெங்கட்டி பொன்மணியாண்டி சாமி துணையோடு சமயங்கருப்பு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? அப்ப ரோட்ல நிக்கிற இருசக்கர வாகனம்
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருணீர் நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டம் அந்த பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் அந்த வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
நாளை வரலாறு காளையர்களா பலவிழி ஊட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அது களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
உங்கள் கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசலாமல் நாங்கெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீரம் தீராது என்பதற்கு இணங்க சாயப்பாலாய் மணப்பாறை மன்னனாய் என்ற ஊரு அந்த சாயப்பா அருளால் ஆடுமாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிறமாறு மக்களுக்கு ஊரு. திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, இல்லை திறமை கொண்ட வேலையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சாமியே அஞ்சு மண களமே தஞ்சமன உயிரே மிஞ்சுமன ஹட்டமே வஞ்சுமன காளையர்கள் கொஞ்சுவமன கடலாடை உடலேற்றி மனதார திமிரேற்றி கண்களை ரத்த கொடியேற்றி கைகால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கையேற்க வாழெடுத்து கால் வைக்க, கொம்பை தொட்டு உடல் தைக்க, திமிலை தொட்டு முகம் தைக்க, ஓட ஓட வேகம் குறையாத, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். ஓட கையில் நெஞ்சிருக்கும் கையில்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் மாவட்டம் வடமாடு நலச்சங்க துணைத் தலைவர் சிறுகுடி ஸ்ரீ சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருநீர் நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, வட்டம் விரட்டி களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றல் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, இல்லை அந்த காளையினை கட்டி இணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் மாவட்டம் வடமாடு நலச்சங்க துணைத் தலைவர் சிறுகுடி ஸ்ரீ சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு தர இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களை குலவை சத்தமா
இல்லை ஆண்களை விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தமா வர
எங்க சீட்டியை வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வெல்வது யார்?
வெல்ல போறியா
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
கொம்பா இல்லை பம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் மண் வாசனை லாவண்யா அவர்களை இங்கு வர காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போனது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
நாளைக்கு வரலாறு. காளையர்களா பலவிழி ஊட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது நண்பர்களா?
ஒற்றை காளையா? சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காரையூர் ராம நினைவாக வெள்ளை காளை வாடிவாசல் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி குழுநாயகம்மன் குழு வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அண்ணாகோட்டை நாடு எஸ் ஏ சுந்தர் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில்.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் மதியானைப்பட்டி ஏ ஏ நண்பர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஐ கே எம் ஆண்டிசாமி நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவ மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டி.
ஏ எஸ் ஆர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய தீவிரம் ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் நாடூர் நாடு
பெண்கட்டி பொன்னுமணியாண்டி சாமி துணையுடன்
சமயங்கருப்பு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுட வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
தட்ட தட்ட கரவோசை கத்த கத்த திமிரோண்டு நித்த நித்த மரவால் ஆட்டம். திருச்சி மாவட்டம் மணப்பாறை மண்ணிலே காணும் கங்க தீயக்கூட்ட ஏங்கிய மனதும் நிறைவூட்ட நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த கொரோனா நோய் உலகை ஆட்டி வைக்க, நாம் வீட்டை கூட்டி வைக்க, வீர விளையாட்டு ஓய்வு கிடக்க, நம் மனசும் ஏங்கி தவிக்க, கண்டோ திரண்டு ஜொலித்து நிற்க கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு. காலை ஏற்கலா
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அப்ப இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம்
காரையூர் ராமன் நினைவாக வெள்ளை காளை வாடிவாசல் எல்லாமே கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
வால்கோட்டை நாடு காடனேரி புல்வனாகிய ஒன்று வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு
எஸ் டி எஸ் சுந்தரம் அவரது காலை வாடிவாசல் எல்லாமே இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் மலையாளிப்பட்டி எஸ் கே நண்பர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை வாடிவாசல் எல்லாமே வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஆண்டிச்சாமி ஐ கே நண்பர்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகம். காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நடைபெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நடைபெற்றது.
கை தட்டுங்க.
சீட்டி அடியேயா.
நாங்க மட்டுமே கத்திக்கிட்டே கிடக்கிறோம். கை தட்டு, கை தட்டுங்க. ஒரு கை சத்தம் வரல, விசில் சத்தம் இல்ல. கை தட்டுங்க, சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது மதுரை மாவட்டமா?
நாளைய வரலாறு சிவகங்கை மாவட்டமா?
மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டி ASR.ராதாக்கிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே இறங்கிய வீரமான சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு
வெங்கட்டி பொன்முனியாண்டி சாமி துணையோடு
சமயர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீரமயில் இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதியல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் என்று ஓய்ந்து நின்றார்.
தமிழன் மார்தட்டி செல்லும் மாட்டேன்.
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
மணப்பாறை களத்திலே காலையும் சிலு சிலுக்கின்றதா?
சிறு சிறுகின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலுப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
தாவணி தொட்டு கண்ணியில் கைபிடிக்கும் இளைஞருக்கு,
காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவில் உறவாடும் இளைஞருக்கு
துமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு
வெங்கட்டி பொன்முனியாண்டி சாமி துணையேறி
சமய கருப்பு குழு வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருணீர் நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
மாட்டிற்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா,
இல்லை அந்த மாட்டை பிடிப்போம் என்ற வீரர்களின் ஏக்கமாய பொறுத்திருந்து பார்ப்பா.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வட்டம் போட்டு ஆடுகின்ற காளையா,
அதை திட்டமிட்டு பிடிக்க இருக்கின்ற வீரர்களா?
பண்ணையில் பொறுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா, இல்லை திண்ணையில் விரதம் இருந்து
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கீரணி சிவ மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டி ஏ எஸ் ஆர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வெங்கட்டி பொன்முனாண்டி சாமி துணையோடு சமய கருப்பு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்கள் பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்கள் பெருமை சேர்த்திடவா, கருவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டப்பா.
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கரு நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களை வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள்.
இல்லை வேங்கைக்கா, கடைசி பத்து நிமிடங்க.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டங்க. கையெழுத்துங்க, சீட்டியுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கச்சிராயன்பட்டி
மதுரை மாவட்டம் ஏ எஸ் ஆர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வெங்கட்டி பொன்முனியாண்டி சாமி துணையோடு சமய கருப்பு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணப்பாறை சாய்பாபா கோவில் தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சென்ற வருடம்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணப்பாறை சாய் சாய்பாபா கோயில் காலை என்பதை பெருமளவில் தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கச்சிராயன்பட்டி ஏ எஸ் ஆர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த காளையானது மணப்பாறை சாய்பாபா கோவில் காளை என்பதனை பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்கள் பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காரையூர் ராம் நினைவாக வெள்ளையன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காலநடி புல்வநாயகன் குழு. அப்ப உள்ள வந்திருக்கா? இப்ப பைக் கொண்டு இருக்கா? ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன வயிறுலாம் வலிக்குது.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் மாவட்டம் வடமாநில சங்க துணை தலைவர் ஸ்ரீ சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டி ASR ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக
மணப்பாறை சாய்பாபா கோயில் காலை என்பதை பெரும் மகிழ்ச்சியை தெரியப்படுத்திக் கொள்கின்றார். கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் தளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
எல்லாரும் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரம் இந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு காளையர்களா?
வீர அடே
அப்ப முட்டவும் கூடாது, உட்கார கூடாது.
இருபது நிமிஷம் தான் வாழை எப்படி வேணா புடிச்சு கட்டிக்க.
ரூல்ஸ் தெரியுங்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற நாய்
மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டி ASR ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோடு
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வெங்கட்டி பொன்முனியாண்டி சாமி குழு துணையோடு சமய கருப்பு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
கடைசி ஐந்தே நிமிடக்கா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா யாரும் முட்டக்கூடாது. முட்டினா மாடு வெட்டினா அறிவிச்சிருவோம் பாத்துக்கோங்க. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா யாரும் முட்டக்கூடாது, மாடு வெட்டினா அறிவிச்சிருவான். சீட்டி அடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
இண்டிவிஜுவலா உட்கார கூடாது. கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்தும்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இப்ப கடைசி நேரம் துடுக்கு மைக் துடுக்கு. மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடங்க.
கடைசி நான்கே நிமிடக்கா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டா. அப்ப மாடு வெற்றி கை தட்டுங்க.
முட்டக்கூடாது, மாடு அறிவிச்சு பாத்துங்க.
அப்ப இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காரையூர் ராமு நினைவாக வெள்ளையன் காளை. அப்படியே வாடிய போயிருங்க.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கீழே உட்காரக்கூடாது, முட்டக்கூடாது.
முட்டினா மாடு வெட்டின அறிவிச்சிடான், அப்புறம் இங்க வந்து கத்தக்கூடாது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடைசி மூன்றே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்ட காலையூர் கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எந்திரிங்க, எந்திரிங்க, எந்திரிங்க. சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடங்க.
கடைசி இரண்டே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டி ASR ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வெங்கட்டி பொன்மணியாண்டி சாமி துணையோடு சமயன் கருப்பு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுட வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ஐயா தந்த வீரமா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் மதுரை வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, புகழளித்து ஊரையே ஆடிக்கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டி ASR
வெற்றி பெறதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலே சிறப்பான ஒரு ஆட்டம். சிவகங்கை மாவட்டம் நாகூர் நாடு வெங்கட்டி பொன்னுமுன்னாடி சாமி துணையுடன் சம் சமய கருப்பு குழு வீரர்கள் வாங்க, போய் பரிசு வாங்கிட்டு போயிருங்க.